அவன் அல்லாஹ்வுடைய அடிமைதான். அவனுடைய வெற்றி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு உண்மையான அடிமையாக இருப்பதுதான். எந்த நிலையை அடைந்தாலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பயம் அவனுடைய உள்ளத்தை விட்டு நீங்கிவிடக் கூடாது. அதே போன்று அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய ஆதரவு குறைந்து விடக்கூடாது. நான் நல்ல முறையில் இபாதத்து செய்து வாழ்றேன், அதனால எனக்கு பயமில்லை என்று யாருக்கும் சொல்லிவிட முடியாது. நான் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சு கொண்டே வாழ்ந்தேன், அல்லாஹ் ரஹ்மத் எனக்கு கிடைக்காது என்று சொல்லிவிட முடியாது. மாறாக கோபமும் ரஜாவும் பயமும் ஆதரவும் ஒரே அளவில் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எளிமையான நிலையை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கிறார்கள். யா அல்லாஹ், இன்னி அப்துக, நான் உன்னுடைய அடிமை, அதுதான் எனக்கு பெருமை. நான் உன்னுடைய அடிமை, நீ எனக்கு உதவி செய்யவில்லை என்றால், நீ உன்னுடைய வாக்குறுதியை எனக்கு நிறைவேற்றவில்லை என்றால், இதற்கு பிறகு உன்னை யாரும் வணங்க மாட்டாயா அல்லாஹ், எங்களை உதவி செய்வாயாக என்று அவர்கள் கதறினார்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய நெருக்கமான நில சுஜூது. ஸல்லல்லாஹு சுஜூதுல விழுந்தாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய இழிவான நிலையை அல்லாஹ்வுக்கு மத்தியிலே முன்வைப்பது அல்லாஹ்வுடைய நியமத்து கொட்டுவதற்கு மிக முக்கியமான ஒரு வழி. அதனால அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி வ அன்தும் அதில்லா. அல்லாஹ் தஆலா பத்ர்ல உங்களுக்கு உதவி செய்கிறான், வ அன்தும் அதில்லா, நீங்களோ மிக இழிவான ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், இழிவான நிலையில அல்லாஹ்வுக்கு மத்தியில ஒரு மனிதன் இருப்பான். ஆனால் அல்லாஹ்வுக்கு மத்தியில தன்னுடைய இழிவான நிலையை ஒரு மனிதன் வெளிப்படுத்துவது அல்லாஹ்வுடைய நியமத்து கொட்டுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை நிறைவேற வேண்டுமா? அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய இழிவான நிலையை வெளிப்படுத்தி கேளுங்க. யா அல்லாஹ், நான் யார்? உன்னுடைய ஒரு அடியார், உன்னுடைய அடிமை, எனக்கு எதுவுமே கிடையாது, நான் ஒரு பலகீனமானவன், எனக்கு அறிவு இல்லை, எனக்கு சக்தி இல்லை, நீ கொடுத்தாலே ஒளிய யா அல்லாஹ் எனக்கு தருவாயாக. இதுதான் துஆவுடைய முக்கியமான ஒரு அதபு. உங்களுடைய எளிமையான நிலையை வெளிப்படுத்துங்க. அதான் அல்லாஹ் சொல்றார், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா. நீங்க இழிவானவர்களாக, ஆயுத பலமற்றவர்களாக, சக்தி இல்லாதவர்களாக நோட்டு விடுத்துக் கொண்டு நீங்க இருந்தீங்க, பலகீனமான ஒரு நிலையில இருந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தார். சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பிள்ளை பாக்கியம் இல்லாத போது எப்படி துஆ கேட்டாங்க? பலகீனமான நிலையை வெளிப்படுத்தி கேட்டாங்க. ரப்பி இன்னி வஹனல் அத்மு மின்னி வஸ்தஅல ரஅசு ஷைபா வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா. ரப்பி இன்னி வஹனல் அத்மு மின்னி, யா அல்லாஹ் என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகி விட்டது. வஸ்தஅல ரஅசு ஷைபா, என்னுடைய தலையோ நரைத்து விட்டது. வலம் அகுன் பிதுஆஇக ரப்பி ஷகியா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் துஆ கேட்பதை விட்டும் நான் மூதேவித்தனத்தை அடைந்தவன் அல்ல, உன்னுடைய உண்மையான ஒரு அடிமை.
எனக்கு நீ பிள்ளை பாக்கியத்தை தருவாயாக என்று கேட்ட போது அல்லாஹ் சொன்னான், யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பி குலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியாவே, யஹ்யா என்ற பிள்ளையை உங்களுக்கு நாங்கள் நன்மாராய கூறுகிறோம், நாங்கள் தருகிறோம் என்று அல்லாஹ் சொன்னான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பதில் வருவதற்கு காரணம் என்ன? தன்னை இளிமையான நிலையை முன்வைத்து அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. தான் ஒரு இளிமையானவன், என்னால் எதுவுமே முடியாது. தன்னுடைய ஆணவத்தை அடக்கி அல்லாஹ்வுக்கு மத்தியில் நின்றார்கள். தன்னுடைய அடிமைத்துவத்தை விளங்கி நின்றார்கள். யா அல்லாஹ், நான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கிறேன், எனக்கு தருவாயாக, நான் இப்படியெல்லாம் இருக்கிறேன், எனக்கு தருவாய் என்று கேட்கல. நான் உன்ட நபி எனக்கு தருவாய் என்று கேட்கல. இழிவான நிலையை வெளிப்படுத்தினாங்க. நான் பலகீனமா இருக்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு தருவாயாக என்று கேட்டான். அல்லாஹ் கொடுத்தான். அதுதான் பத்ர்ல சஹாபாக்கள் உணர்த்தி காண்பித்தார்கள். நாங்க எங்களோட சக்தி அல்ல, எங்களோட பலம், எங்களோட ஈமான் தான் எங்களோட பலம். எங்களோட சக்தி தான் பலம் என்றால் வெறுமனே 313 பேருக்கு வெற்றி கிடைத்திருக்க முடியாது. எங்களோட பலம் எங்களோட ஈமான், எங்களோட பலம் எங்களோட பணிவு, எங்களோட பலம் அல்லாஹ்வுக்கு மத்தியில் அழுவது, எங்களோட பலம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது, இதுதான் எங்களுடைய பலம் என்று சஹாபாக்கள் இருந்தாங்க. அல்லாஹ் புகழ்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார், அவங்களுக்கு நாங்கள் வெற்றியை கொடுத்தோம் என்று. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மேற்சொன்னது போன்று உண்மையான மூமின்கள் யார், முனாஃபிக்குகள் யார் என்று பிரித்தறிவித்த யுத்தமும் Badr தான். பத்ர்ல காபிர்கள் யுத்தத்துக்கு வரப்போகிறது, வந்து கொண்டிருக்கிறார்கள் செய்தி கேள்விப்பட்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு செய்தி அறிவித்தாங்க. எல்லா சஹாபாக்களும் வாங்க, அவங்க எங்களை கொல்ல வர போறாங்க, யுத்தம் செய்ய வருகிறாங்க, நாங்க மாட்டிக்கொண்டோம் என்று சொன்ன போது மதீனா இருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன அத்தனை பேரும் வெளியானாங்க. முனாஃபிக்குகளும் அப்படியே வந்தாங்க. அதுதான் ஆச்சரியம். எல்லா முனாஃபிக்குகளும் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் என்ற பெயரில் எல்லாரும் வந்தார்கள். நடுவழியில முனாஃபிக்குகள் கைவிட்டு விட்டு திரும்பி ஓடிட்டாங்க. புகாரில வரக்கூடிய செய்தி, முனாஃபிக்குகள் நடுவழியில கைவிட்டு விட்டு ஓடிட்டாங்க. வெறுமனே மிஞ்சியது 313 பேர் தான். மதீனாவில் வந்தது அளவிட கூட, ஆனால் மிஞ்சியது 313 பேர் தான். முனாஃபிக்குகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைவிட்டு விட்டு சென்று விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரெல்லாம் வந்தார்கள் தெரியுமா? காபிர்களுடைய பலத்தை அறிந்தும் கூட அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது, எங்களுடைய உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் என்று யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவங்க மட்டும்தான் வந்தாங்க. ஏண்ட உயிர் இருக்கிற நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் நடக்கப்படாது, நான் உசிரோடு இருக்கிற காலத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய மானம் போய்விடக் கூடாது என்று யார் நினைத்தார்களோ அவங்க.